வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் பெரும் அளவில் ஆதரவுகளை கொடுத்து வரக்கூடிய நிலையில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கு எந்த ஒரு பதவியும் எங்களுக்கு தேவையில்லை, குறிப்பாக பிரதிபலன் இல்லாமல் நாங்கள் அதிமுகவை வெற்றியடைய வைக்க வேண்டும், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆத்மாவை சாந்தியடைய வைக்க வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தது போல் சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தோல்வி அடைந்துவிடக்கூடாது, மக்களவை தேர்தலில் தோல்வி அடைந்தது போல் சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்துவிடக்கூடாது என்று அழுத்தம் திருத்தமாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். கூவத்தூரில் பணத்தை பெற்று எடப்பாடிக்கு பின்னால் நின்றீர்கள், இப்பொழுது ஒட்டுமொத்த அதிமுகவையும் காப்பாற்றுவதற்கு எடப்பாடிக்கு பின்னால் நிற்காமல் எனது பின்னால் நில்லுங்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். இருபத்தி நான்கு எம்எல்ஏக்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு முழு ஆதரவுகளையும் கொடுத்துள்ளார்கள். செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு முக்கியமான ஆதரவுகளையும் ஓபிஎஸ் அவர்களுக்கு கொடுத்துள்ளார். இனி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மெகா கூட்டணியை அமைக்க வேண்டும் என்றால் எடப்பாடி தடையாக இருக்கக்கூடாது. ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளதை தற்பொழுது நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் ஆலோசனை செய்து வருகிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது என்ன, அவரது தேவைக்காக கூறுகிறாரா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. அதிமுக வெற்றியடைய வேண்டும், மெகா கூட்டணியை அமைக்க வேண்டும் என்பதுதான் அவரது பேச்சாக இருக்கிறது. எடப்பாடி இதற்கு தடையாக இருந்தால் அவரை விலக்கிவிட்டு அதிமுகவை மீட்டெடுக்கக்கூடிய வகையிலும் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையிலும் செயல்பட வேண்டும், அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைய வேண்டும் என்று பலரும் தற்பொழுது தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யக்கூடிய துரோகமும் அவர் மீது சுமத்தப்பட்ட கொடநாடு வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு மட்டும்தான் அவர் அதிக அளவு கவனத்தை செலுத்துகிறாரே தவிர அதிமுக வெற்றியடைவதற்காக அவர் எந்த ஒரு கவனத்தையும் செலுத்தவில்லை. அவரது உடல்நிலையும் மிக மோசமாக இருப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மீண்டும் அதிமுகவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள் இணைவேன் என்றும் முழுமையான ஆதரவு உங்களிடம் இருந்து கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்றும் கோவை விமான நிலையத்தில் ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்துள்ள பேட்டி சரியா? டிசம்பர் மாதத்தில் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவது உறுதியா, இணையலாமா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.